வாசக அன்பர்களுக்கு வணக்கம். இப்பொழுது பாதகஸ்தான வரிசையில் சிறுலக்னத்தை பற்றி பார்ப்போம். சிறுலக்னமாக வரக்கூடிய அனைவருக்கும் ஒன்பதாம் இடம் பாதகஸ்தானமாக வரும். இந்த பாதகஸ்தானம் ஒரு மனிதருக்கு ஒரு ஜாதகத்தில் முக்கியமான இடமா விளங்குது. இந்த ஒன்பதாம் இடத்தை வச்சுதான் ஒருவருடைய வாழ்க்கை நிலை, வாழ்க்கையிலுடைய ஏற்றம் இறக்கம், அவர் பெறக்கூடிய செல்வம், கிடைக்கக்கூடிய பதவி, மக்களிடத்திலே பெறக்கூடிய செல்வாக்கு, அவருடைய கைராசி, வள்ளல் குணம், இதையெல்லாம் இந்த ஒன்பதாம் இடம் காட்டுது. அதே நேரத்தில் இந்த ஒன்பதாம் இடத்தை வச்சுத்தான் ஒரு மனிதருக்கு எந்த வகையான புகழ் பெறுவார், வாழ்க்கையில எந்த மாதிரியான மிகப்பெரிய தொழிற்சாலையா, சாதாரண தொழில் செய்யக்கூடியவரா, அரசாங்கத்தில் மிகப்பெரிய பட்டம் பதவி பெறக்கூடிய நிலையில அவருடைய வாழ்க்கை அமையுமா, இதெல்லாம் காட்டக்கூடிய இடமும் அந்த ஒன்பதாம் இடம்தான். தந்தை சம்பாதிச்சு வைத்த சொத்துக்கள், செல்வங்கள், தன்னுடைய முன்னோர்கள் சேமித்து வைத்த செல்வங்கள், அசையா சொத்துக்கள், இவைகள் எல்லாம் இவருக்கு கிடைக்குமா கிடைக்காதா இல்லை இல்லையா, இதையும் காட்டக்கூடிய இடம் இந்த ஒன்பதாம் இடம். மேலும் இந்த ஒன்பதாம் இடத்தை வச்சு ஒரு மனிதர் எந்த அளவுக்கு தன்னுடைய வாழ்க்கையில தன்னுடைய சுயமா சம்பாதிச்சு உயர்வாரு, இல்லை இவரே சம்பாதிக்கா யாராவது சேர்த்து வச்சு கொடுத்துட்டு போவாங்களா, இதையும் காட்டக்கூடிய இடம் இந்த ஒன்பதாம் இடம் தான். இந்த ஒன்பதாம் இடம் குறிப்பா சொல்ல வேணும்னா ஒரு மனிதருக்கு இதயம் போன்ற இடம்தான் இந்த ஒன்பதாம் இடம். இந்த ஒன்பதாம் இடம் ஒரு மனிதருக்கு நல்ல நிலையில, அதாவது பலன் கொடுக்கக்கூடிய நிலையில அமைஞ்சு போச்சுன்னா அவர் வாழ்க்கையில பெறாத இன்பம் இல்லை, கிடைக்காத இன்பமும் கிடையாது. எல்லா நிலைகளிலும் உயர்ந்துருவார். காரணம், ஒன்பதாம் இடம் வந்து தர்மஸ்தானம். அதோடு மட்டும் இல்லாத ஒன்பதாம் இடத்துலதான் மகாலட்சுமி வாசம் செய்யறதா ஜாதக நூல் சொல்லுது. பத்தாம் இடத்துல திருமால் வாசம் செய்யறதா சொல்றாங்க. ஆனா உண்மைதான் அதுவும். ஒன்பதாம் இடம் தர்மஸ்தானம் என்று சொல்லுகிற பொழுது பத்தாம் இடம் கர்மஸ்தானமாக வருகிறது. ரெண்டு பேரும் ஒன்றாக சேர்ந்து ஒரு வீட்டிலே அமர்ந்து விட்டால் தர்ம கர்மாதிபதி யோகம் ஏற்படுகிறது. தர்மஸ்தானத்துல இந்த ஒன்பதாம் இடமா வருகிற பொழுது அந்த தர்மஸ்தானம் ஒரு ஜாதகத்துல எப்படிலாம் அமைஞ்சா அந்த வாழ்க்கை, அவரோட வாழ்க்கை எந்த அளவுக்கு மிக முக்கியத்துவம் மக்களிடத்திலே பெறுகிறதோ, எந்த அளவுக்கு வாழ்க்கையில செல்வாக்கோடும் சிறப்போடும் மிக உயர்ந்த உன்னதமான நிலையை பெறுகிறார் என்பதை இந்த ஒன்பதாம் இடத்தை வைத்துத்தான் சொல்ல முடியும்.
அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மூணு லக்னக்காரங்களுக்கும் சரம் சிரம் உபயமாக வரக்கூடிய மூணு லக்னக்காரங்களுக்கும் சிற லக்னத்தை தவிர்த்து சரலக்னத்தை பெற்றவர்களுக்கு பதினோராம் இடத்துக்குரியவராக வரக்கூடிய கிரகம் பகை கிரகமாக அமைவார். அதே நேரத்தில் உபய லக்னத்தை பெற்றவங்களுக்கு ஏழாம் இடமாக வரக்கூடிய கிரகம் பகை கிரகமாகத்தான் அமையும். ஆனா சிறு லக்னத்தை பெற்ற அன்பர்களுக்கு ஒன்பதாம் இடமாக வரக்கூடிய ஒன்பதாம் இடத்துக்குரிய கிரகம் நட்பு கிரகமாகத்தான் அமையும். அது அமைப்பிலேயே அப்படி அமைஞ்சு போனதா இல்லை சித்தர்களும் ஞானிகளும் இந்த மாதிரி முறையில் அமைச்சிருக்கிறாங்களாங்கிறது தெரியல. எல்லோருடைய வாழ்விலும் எல்லோருடைய வாழ்க்கையிலும் எந்த வகையிலேயாவது ஒரு சிறப்பு நிலை இருக்க வேண்டும் என்ற கருதியே பாதகஸ்தானமாக வரக்கூடிய இந்த சிற லக்னக்காரங்களுக்கு ஒன்பதாம் இடம் அந்த லக்னத்தாருக்கு நண்பர் என்ற முறையில் அந்த கிரகம் பலம் இழந்தாலும் சரி பலம் பெற்றாலும் சரி எந்த வகையிலேயாவது அந்த ஒன்பதாம் இடத்தினுடைய மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய அந்த மகாலட்சுமியினுடைய கருணை பார்வை எந்த வகையிலேயாவது அந்த லக்னத்தாரருக்கு ஒரு நன்மை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்திலேயே இது அமையப்பெற்றிருக்கிறது என்றுதான் நாம் கருத வேண்டும். உதாரணமா பார்க்கிற போது சரலக்னத்தை பெற்ற அன்பர்களுக்கு மேஷ லக்னமா வர்றவங்களுக்கு இந்த பதினோராம் இடத்துக்குரிய சனி பகவான், இந்த லக்னத்துக்கு செவ்வாய்க்கு இந்த சனி பகவான் பகைவர். கடக லக்னத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா இந்த லக்னத்துக்கு பாதகாதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் பகைவர். இவர் சந்திரன், இவர் செவ்வாய், செவ்வாய்க்கு இந்த பாதகாதிபதி பகைவர், இந்த சந்திரனுக்கு இந்த சுக்கிரன் பகைவர். துலா லக்னத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த சூரியன் பகைவர். மகர லக்னத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா சனி பகவானுக்கு செவ்வாய் பகைவர். இப்ப சிறு லக்னமா வரக்கூடிய ரிஷப லக்னத்துக்கு இந்த சனி பகவான் நண்பராக வருவார். நெருங்கிய நண்பர், உற்ற நண்பர்னு சொல்றோம் இல்ல, தோளோடு தோள் கொடுக்கக்கூடிய நண்பர்கள் சொல்றோம் இல்ல, அந்த மாதிரி இந்த சுக்கிரனுக்கு சனி நண்பர். அதே நேரத்துல இந்த சிறு லக்னமா வரக்கூடிய சிம்ம லக்னத்துக்கு இந்த செவ்வாய் மிகவும் நெருங்கிய நண்பர். அதே போல விருச்சிக லக்னமா வரக்கூடிய அந்த ஸ்திர லக்னத்துக்கு சந்திரன் நண்பர், மிகவும் நெருங்கிய நண்பர். கும்ப லக்னமா வரக்கூடிய ஸ்திர லக்ன ஜாதகருக்கு ஒன்பது கூடையவரான சுக்கிரன் நண்பர். இவங்க எப்படி அமைய பெற்றதோ என்பது தெரியவில்லை. இயற்கையிலேயே ஒன்பதாம் இடம் பலம் பெற்றாலும் பலம் பெறவில்லை என்றாலும் அந்த லக்னத்தாரருக்கு முழுசும் மகாலட்சுமியுடைய கருணை பார்வை கிடைக்காமல் இருக்கக்கூடாது, எந்த வகையிலேயாவது கிடைக்க வேண்டும். அப்ப லக்னம் வந்து ஸ்திர லக்னமா அமையிற பொழுது ஒன்பது கூடிய கிரகம் நட்பு கிரகமாக வரக்கூடிய காரணத்தால் எந்த வகையிலேயாவது மகாலட்சுமியினுடைய கருணை பாக்கியஸ்தானத்தினுடைய தன்மை அந்த ஜாதகருக்கு கொஞ்சமாயிலும் கிடைக்க பெறும். பலம் பெற்று மிக சிறந்த நிலையில அமையக்கூடிய ஜாதக அமைப்பு இருக்குமே ஆனால் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்குதுங்கிறது தனி. சுத்தமா கெட்டு போச்சு, எதுவுமே கிடைக்கலங்கிறது சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக இந்த சிறலக்னக்காரருக்கு வரைக்கும் இந்த ஒன்பதாம் இடத்தினுடைய தன்மை மிகவும் நெருங்கிய நண்பர் அந்த மாதிரி அமைஞ்சிருக்குது இந்த சிறலக்னத்துக்கு மட்டும்தான். அதே நேரத்தில் உபய லக்னத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா மிதுன லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி குரு, இங்க புதன், ரெண்டும் சுபக்கிரகம், ஆனா பகைவர். கன்னி லக்னத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா ஏழாம் அதிபதியா வரக்கூடிய குரு பகவான் பகைவர். அதே மீன லக்னத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏழாம் அதிபதியா வரக்கூடிய புதன் பகைவர். தனுசு லக்னத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏழாம் அதிபதியா வரக்கூடிய புதன் பகைவர். ரெண்டு சுபகிரகமும் நாலு வீட்டை தன்னுடைய வீடா வச்சுக்கிட்டு உபய ராசியை கையில எடுத்துக்கிட்டு பகை கிரகமா உட்காந்துட்டாங்க. ஒரே ஒரு சின்ன எக்ஸாம்பிள், ஏழாம் இடம் கலஸ்திர ஸ்தானமாக வரக்கூடிய கன்னி லக்னத்தை பெற்றாலும் சரி, அல்லது மீன லக்னத்தை பெற்றாலும் சரி, மிதுன லக்னத்தை பெற்றாலும் சரி, தனுசு லக்னத்தை பெற்றாலும் சரி, இந்த ஏழு கூடிய கிரகம் எந்த வகையிலையாவது கெட்டு போகாது இருந்து போச்சுன்னா அவங்களுடைய குடும்ப வாழ்க்கை, மனைவியினோட சேர்ந்து வாழக்கூடிய தன்மை கண்டிப்பாக எந்த வகையிலையாவது மரியாதை குறைவு ஏற்படுத்திடும், கேவலத்தை உண்டாக்கிடும், சேர்ந்து வாழக்கூடிய நிலை ஏற்படுத்தாது. இந்த சப்ஜெக்ட் இது இல்லைனாலும் கூட இந்த உபய லக்கணத்துக்கு வரும்பொழுதுதான் இதை சொல்றேன் நான்.
சப்ஜெக்டுக்கு வருவோம். இப்பொழுது ஸ்திர லக்னத்துக்கு வருவோம். இந்த தனுசு ராசி கால சக்கரத்தினுடைய ஒன்பதாம் வீடு, அதுக்கு அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான். அந்த குரு பகவானே கால சக்கரத்தினுடைய பனிரெண்டாம் வீட்டுக்கு உரியவராக வந்து ஒன்பதுக்கும் பனிரெண்டுக்கும் உரியவராக வருகிற பொழுது அந்த குரு பகவான் எந்த ஒழுக்க நிலையில் இருக்கிறாரோ அதே ஒழுக்க நிலையிலே இந்த ஒன்பதாம் இடத்து அதிபதியும் ஒன்பதாம் இடத்து காரகரும் ஸ்திர லக்னத்தை பெற்றவருக்கு இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஒன்பதாம் இடத்தை தர்மஸ்தானம், பாக்கியஸ்தானம், நல்லொழுக்கத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம், ஒரு மனிதரை எந்த நிலையிலும் அடுத்தவருக்கு போதிக்கக்கூடிய தன்மையை கொடுத்து அதே நேரத்தில் அவரையும் உயர்த்தி கொள்ளக்கூடிய சக்தியை பெறக்கூடிய ஸ்தானம் ஒன்பதாம் இடம். யாருக்கு எதை கொடுத்தாலும் அடுத்தவர்களுக்கு தெரியாமல் கொடுக்கக்கூடிய தன்மையை பெறக்கூடிய ஸ்தானம் ஒன்பதாம் இடம். அதே நேரத்தில் ஒன்பதாம் இடத்தை கொண்டு ஒரு மனிதர் பெறக்கூடிய பதவி, கிடைக்கக்கூடிய அந்தஸ்து, தெய்வ நம்பிக்கை, தெய்வீக தன்மை, ஒருவரை பார்க்கிற பொழுதே அவர் முகத்தில் அந்த ஜொலிக்கும் மகாலட்சுமியினுடைய வாசம். ஒன்பதாம் இடம் பலம் பெற்ற அன்பர்கள் முகத்தை பார்க்கிற பொழுது அவர் முகம் ஜொலிப்பிலேயே இருக்கும். காரணம் இறை சக்தி, தெய்வ வழிபாடு, அவற்றால் கிடைக்கக்கூடிய ஒரு தேஜஸ், இதெல்லாம் அந்த ஒன்பதாம் இடத்தால் இருந்து பெறக்கூடியதுதான். ஒன்பதாம் இடம் ஒருவருக்கு முழுமையாக நல்ல விதமாக அமைந்து விடுமே ஆனால் இந்த ஒன்பதாம் இடத்தினுடைய தன்மை ஒரு மனிதரை உயர்த்துவது மட்டும் அல்லாமல் எல்லா நிலைகளிலும் மனைவி, மக்கள், சுகபோகம், பதவி, பட்டம், புகழ், அடுத்த ஜென்மத்துக்கு வேண்டிய எல்லா நிலைகளையும் இந்த நிலையிலேயே இந்த ஜென்மத்திலே பெறக்கூடிய அமைப்பு இவைகளை கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் வெளிநாட்டு தொடர்பு, வெளிநாட்டுக்கு போய் வரக்கூடிய தன்மை, வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய நிலை, வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலை, வெளிநாட்டில் போய் வேலை செய்யக்கூடிய அமைப்பு, இவை அனைத்தையும் ஒன்பதாம் இடம் தருகிறது ஒரு மனிதருக்கு. இப்படி அமையப்பெற்ற இடம் கூடவே பாதகஸ்தானமாகவும் வச்சிருக்கிறாங்க. இதுதான் இதுல முக்கியமான ஹைலைட். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இடத்தை ஸ்திர லக்னமாக பெற்ற அன்பர்களுக்கு ஒன்பதாம் இடம் பாதகத்தன்மையும் கூடவே வைக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் அவரவர் செய்த பாவ புண்ணியத்தினுடைய ஏற்ற இறக்கத்தை கொண்டு அந்த ஒன்பதாம் இடத்தினுடைய தன்மை எப்படி வெளிப்படுகிறது என்பதை ஒரு ஜாதக ஆய்வின் மூலமாக இப்பொழுது பார்ப்போம். இப்பொழுது ஒரு பாதகஸ்தானத்தினுடைய தன்மை எந்த வகையெல்லாம் அடிபட்டு போகுங்கிறத பார்க்கிற பொழுது அந்த பாதகஸ்தானமானது ஒன்று திதி சூன்யத்தில் மாற்றணும், இன்னொன்று, திதிசூன்ய கிரகமா அந்த வீட்டில் போய் அமர வேணும். எந்த வீட்டில் திதிசூன்யம் அடைஞ்ச கிரகமாக இருந்தாலும் அந்த ஒன்பதாம் இடத்துல அமருகிற பொழுது அந்த ஒன்பதாம் இடத்தினுடைய பாதகத்தன்மை வெகுவாக குறைந்துவிடும். அடுத்ததா ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடிய துர்ஸ்தான அதிபதிகள் அந்த ஒன்பதாம் இடத்துல இருக்கிற பொழுது அப்பவும் அந்த பாதகத்தன்மையானது குறைந்துவிடும். அடுத்ததா அந்த ஒன்பதாம் இடம் அமாவாசை திதியாக வந்து அந்த ஒன்பதாம் இடத்துல சூரியனும் சந்திரனும் இருக்கிற நிலையில கூட அந்த ஒன்பதாம் இடத்தினுடைய பாதகத்தன்மை குறைந்துவிடும். அல்லது அந்த ஒன்பதாம் இடத்துல அமரக்கூடிய கிரகம் எந்த கிரகமாக இருந்தாலும் ஒன்பதாம் இடத்து அதிபதியை விட ஒன்பதாம் இடத்தில் அமரக்கூடிய கிரகம் குணம் கெட்டு அமரவில்லையானால் அதை போல கெடுதல் பண்ணக்கூடிய கிரகம் வேறு எதுவும் கிடையாது. அதனால் அந்த ஒன்பதாம் இடத்துல அமரக்கூடிய கிரகம் வக்கரமா அமைஞ்சு போச்சுன்னா கெடுதலை செய்யற போலவே நல்லதை செய்யக்கூடிய அமைப்பு அந்த கிரகத்துக்கு ஏற்பட்டுவிடும். இந்த வகையில பார்க்கிற போது அந்த ஒன்பதாம் இடம் எந்த வகையிலேயாவது தன்னுடைய பாதக தன்மையை இழந்த நிலையில் இருக்குமே ஆனால் மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துவிடும். இன்னொன்றையும் சொல்லுகிறேன், இந்த ஒன்பதாம் இடத்தினுடைய கிரகம் எந்த வகையிலேயாவது நீச்சம் அடைந்து விட வேண்டும். அப்பொழுது கூட அந்த பாதகத்தன்மை மிக வெகுவாக குறைந்து நற்பலன்கள் வழங்கக்கூடிய நிலைக்கு அந்த கிரகம் வந்துவிடும். ஒரு உதாரண ஜாதகத்தின் மூலமாக ஸ்திர லக்னத்தை பெற்ற அன்பருக்கு எந்த வகையில் பாதகஸ்தானம் அமைய பெற்றிருக்கிறது என்பதை இப்பொழுது பார்ப்போம். பதிமூணு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாவது வருஷத்துல பிறந்த ஜாதகர் இவர். இவருக்கு பிறக்கிற பொழுது லக்னம் ரிஷப லக்னமாக அமைந்து லக்னத்துல சுக்கிர பகவான் வக்கரம், கூடவே சனி பகவான். இரண்டாம் இடத்துல சூரிய பகவான், கூடவே மாந்தி பகவான். மூன்றாம் இடத்துல சந்திர பகவான், கூடவே செவ்வாய் பகவான். புத பகவான் கூடவே கேது பகவான். மூன்றாம் இடத்துல நான்கு கிரகங்கள் அமைந்த நிலையில் புத பகவான் வக்கரம் பெற்று அமைந்திருக்கிறார். நாலாம் இடம், அஞ்சாம் இடம், ஆறாம் இடம், ஏழாம் இடத்துல எந்த கிரகமும் இல்லாத நிலையில எட்டாம் இடத்துல குரு பகவான் வக்கரம் பெற்று அமர்ந்திருக்கிறார். ஒன்பதாம் இடத்தில் ராகு பகவான் அமர்ந்த நிலையில் பத்தாம் இடம், பதினோராம் இடம், பன்னிரெண்டாம் இடத்துல கிரகம் இல்லை. இவரு ஆயில்ய நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல பிறந்திருக்கிறாரு. அவருக்கு பிறக்கிற பொழுது திசை இருப்பு புத பகவான் திசை எட்டு வருஷம் எட்டு மாசம் இருபத்தி ரெண்டு நாள். இவர் பிறக்கிற போது அமைஞ்ச திதி திருதிய திதி. அந்த திருதிய திதிக்கு சிம்ம ராசியும் மகர ராசியும் சூன்யமடைகிறது. அதே நேரத்தில் சித்த நாம யோகத்தில் பிறந்தவருக்கு அவிட்ட நட்சத்திரம் யோக நட்சத்திரமாகவும் செவ்வாய் யோக கிரகமாகவும் வராங்க. அடுத்தது மக நட்சத்திரம் அவயோக நட்சத்திரமாகவும் கேது பகவான் அவயோக கிரகமாகவும் வரும். இந்த ஜாதகத்தை பார்க்கிற போது சாதாரணமா தெரிஞ்சாலும் இந்த ஜாதகத்துல மிக முக்கியமான ஒரு யோகம் அமைய பெற்று இருக்குதுன்னா அந்த ஜாதகத்துல இருக்கக்கூடிய அந்த பாக்கியாதிபதி யோகம்தான். இந்த ஜாதகர் ஒரு டாக்டர், கைராசியான டாக்டர். எந்த நோயா இருந்தாலும் இவர் கையை வச்சார்னா ஒரே ஒரு ஊசி போட்டார்னா கூட சரியா போக நிலையில உடல் நலத்தை பெறக்கூடிய அமைப்பு இவர்கிட்ட ராசி அமைஞ்சிருக்குது. அதுக்கு என்ன காரணம்னு பார்க்கிற போது இந்த லக்னம் அமைந்த முறையும் லக்னத்திலே இருக்கக்கூடிய தர்ம கர்மாதிபதியான சனி பகவான் லக்னத்திலே அமர்ந்து இந்த லக்னத்துக்கு கேந்திராதிபதியாக வரக்கூடிய லக்னாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் லக்னத்திலே அமைந்து வக்கரம் பெற்ற நிலை, இது ஒரு காரணம். ரெண்டாவது காரணம்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒன்பதாம் இடம் நம்ம எடுத்துக்கிற சப்ஜெக்ட், இந்த ஒன்பதாம் இடம் பாதகஸ்தானமா வந்து இந்த பாதகஸ்தானத்துல இந்த ராகு பகவான் அமர்ந்த நிலையில ராகு வாங்கி இருக்கிற நட்சத்திரம் இந்த லக்னத்துக்கு நாலாம் இடத்துக்கு அதிபதியான உத்திராட நட்சத்திரத்துல போய் ரெண்டாம் பாதத்துல நவாம்சத்தில் அங்கேயே வர்க்கோத்தம் பெறுகிறார் இந்த ராகு பகவான். புதன் திசையில பிறந்தாரு, கேது திசை ஓடிச்சு ஏறத்தாழ பாஞ்சு வயசு வரைக்கும். இந்த கேது பகவான் நவாம்சத்துல வர்க்கோத்தம் பெற்ற நிலையில தான் இருக்கிறார். இந்த லக்னத்துக்கு மிகவும் கொடுமையான கிரகமான குரு பகவான் எட்டாம் இடத்தில் அமர்ந்த நிலையில் இந்த நட்சத்திர சாரத்தை பெற்ற குரு பகவான் நட்சத்திர சாரத்தை பெற்ற கேது லக்னத்திற்கு மூன்றாம் இடத்திலே அம்சத்துல போய் வர்க்கோத்தமம் பெற்ற நிலையில புனர்பூசம் நாலாம் பாதத்தை வாங்கி இந்த கேது பகவான் உட்கார்ந்திருக்கிறார். இந்த கேது திசை ஏறத்தாழ பதினாறு வயசு வரைக்கும், இது ஒரு எட்டு வருஷம், கேது ஒரு ஏழு பாஞ்சு வருஷம், இல்லை ஒரு எட்டு மாசம், ஏறத்தாழ பதினாறு வயசு வரைக்கும் இந்த கேது திசை தான் நடக்கும். அஷ்டமாதிபதி நட்சத்திரத்தை வாங்கின ஒரு திசை சரியான படிக்கிற நேரத்துல, அதாவது மூணாவது படிக்கிறதுல இருந்து ஏறத்தாழ பத்தாவது படிக்கிற வரைக்கும் அந்த கேது திசை நடக்கிற பொழுது ஒரு டாக்டர் படிக்கிற அளவுக்கு எப்படி ஏத்திச்சு, எப்படி உயர்வை கொடுத்ததுன்னா இந்த கிரக அமைப்பை தான் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
அதே நேரத்துல இந்த கேது லக்னத்துக்கு மூன்றாம் இடத்திலே அமர்ந்து அமர்ந்த வீடு சந்திர பகவான் வீடாக அமைந்த காரணத்தினாலும் சந்திரனோடு சேர்ந்த கேது பகவானா இருக்கிற காரணத்தினாலும் இந்த கேது மிக அதிகப்படியான பிரச்சனையை படிக்கிற காலத்துல இவருக்கு வழங்கலை. இல்லைன்னா படிப்புல தடை ஏற்படுத்தி இருக்கும், ஏற்படுத்தலை. இன்னொரு முக்கிய காரணம்னு பார்த்தீங்கன்னா, இந்த லக்னத்துக்கு அஷ்டமஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய குரு பகவான் வக்கரம் பெற்ற நிலையில தான் இருக்கிறார். வக்கரம் பெறாம இந்த ஜாதகம் அமைந்த இந்த ஜாதகம் வீணான ஜாதகம் தான், அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. காரணம், ரிஷப லக்னத்துக்கு அஷ்டமஸ்தானத்திலே குரு பகவான் அமர்ந்திருக்கிற பொழுது அவர் எந்த நிலையிலும் கெடவில்லை என்றால் படிப்பெல்லாம் கொடுக்க மாட்டார். இங்கு அமர்ந்த கிரகம் நட்சத்திர சாரத்துல கேது பகவான் நட்சத்திரமான மூல நட்சத்திரத்தை பெற்று நவாம்ச ராசியிலே புதன் வீட்டிலே குரு பகவான் அமர்ந்தார். படிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் கேதுவும் ஒருவர். ஏன்னா இந்த நோய்க்கு இந்த மருந்து தான் கொடுக்கணுங்கிறத தெளிவா சிந்திக்க வைக்கக்கூடிய தன்மை ஞான காரகரான கேது பகவானுக்கு அற்புதமாக அமையப்பெற்றிருக்கிறது. அதோடு மட்டும் இல்லாத இந்த கேது உக்காந்து இருக்கிற நட்சத்திரம் அறிவு காரகரான குரு பகவான் நட்சத்திரம். இதன் காரணமாக ஆரம்பத்திலேயே டாக்டருக்கு தான் படிக்கணுங்கிற நிலையிலேயே படித்து அந்த அளவுக்கு உயர்ந்து, ஆனால் அரசாங்க வேலைக்கு போகலை. அரசாங்க வேலைக்கு போனால் சம்பளம் கொடுப்பாங்க, அவ்வளோதான். ஆனால் இவர் என்னைக்கு இந்த தொழிலை ஆரம்பிச்சாரோ, கேது பகவான் திசை முடிஞ்சு சுக்கிர பகவான் திசை ஆரம்பித்து ஏறத்தாழ பத்து வருஷங்கள் கழித்து சுக்கிர புத்தி, சூரிய புத்தி, சந்திர புத்தி, செவ்வாய் புத்தி, ராகு புத்தி வரும்போது இவர் ஒரு கிளினிக்கு ஆரம்பிக்கிறார். அது இன்னைய நாள் வரைக்கும் வளர்ந்த நிலையிலேயே தான் இருந்து கொண்டிருக்கிறது. கை ராசி அப்படி. அதோட இல்லை, மிக நேர்மையான மனிதர், எல்லோருக்கும் எந்த வகையிலேயாவது உதவி செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு டாக்டர். இது எந்த அமைப்பு இந்த ஜாதகத்துல கொடுக்குது? பாக்கியஸ்தானத்திலே அமர்ந்த ராகு பகவான் நாலாம் அதிபதி நட்சத்திரத்தை பெற்று பாக்கியஸ்தானத்தில் இருந்ததோடு இல்லாத இந்த ராகு பகவான் என்ற வீட்டுக்குடையவரான சனி பகவான் லக்ன கேந்திரம் பெற்றார்.
இந்த லக்ன கேந்திரம் பெற்ற சனி பகவான் திக்கு பலத்தை இழக்கிறார். லக்னத்திலே அமரக்கூடிய சனி பகவானுக்கு திக்கு பலம் இழந்த கிரகமாகத்தான் கருத வேண்டும். சனி பகவான் திக்கு பலம் பெறக்கூடிய இடம் எதுவோ அதுக்கு நேர் ஏழாம் வீடு திக்கு பலம் இழக்கக்கூடிய அமைப்பு. சனி பகவான் லக்னத்துல எந்த லக்னமா இருந்தாலும் சரி ஏழாம் இடத்துல திக்கு பலம் பெறக்கூடிய கிரகம். ஆனா இங்க லக்னத்துல லக் ஏழாம் இடத்திற்கு ஏழாம் இடமான லக்னத்துல அமருகிற பொழுது திக்கு பலத்தை இழந்த கிரகம் தன்னுடைய பலகீன சக்தியை பத்தாம் இடத்தின் மூலமாக வெளிப்படுத்தி விட்டது. இந்த பாகிஸ்தானத்தினுடைய தன்மையை இழக்கவே இல்லை. அதுதான் உதாரணம். இவர் அரசாங்க வேலைக்கு போகணுங்கிற எண்ணத்தை இவருக்கு மனசுல ஏற்படுத்தவே இல்லை, அதுக்கு முயற்சிக்கவும் இல்லை. இந்த ராகு பாதகஸ்தானத்திலே அமர்ந்து பாதகஸ்தானமும் இந்த திருதிய திதியில சூன்யமடைந்த நிலையில ஒன்பதாம் இடத்தினுடைய பாதகத்தன்மை திதி சூன்யத்தால் விளக்கப்பட்ட நிலையில் இந்த ராகு பகவான் அமர்ந்து இந்த ராகு கொடுக்கிறார் இவருக்கு யோகத்தை. சூரிய நட்சத்திரத்தவான ராகு மருத்துவத்துக்கு மிக முக்கியமான கிரகம் சூரியன். ராகுவும் மிக முக்கியமான கிரகம்தான். எந்த வகையில பார்த்தாலும் சூரியன், ராகு, குரு, கேது, புதன் இவர்களெல்லாம் மருத்துவத்துக்கு மிக முக்கியமான கிரகங்கள். யாருக்கும் தோன்றாத ஒரு கருத்தை அந்த உடலை பரிசோதிக்கிற பொழுது இவங்களுக்கு தோன்றும், இந்த வைத்தியம் பண்ணா நல்லா இருக்குன்னு. அதே போல வைத்தியம் பண்றவர் தான் இவர். எதுக்காக இவர் ஜாதகத்தை போட்டோம்னா, இந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு சிற லக்னமாக வந்து பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடம் திதி சூன்யத்தை, அதாவது திதி சூன்யத்துல மாட்டி அந்த ராகு அமர்ந்த நிலையில இந்த ஒன்பதாம் இடம் எப்படி செயல்படுதுங்கிறத பார்க்கிற போது இந்த ஒன்பதாம் இடத்தினுடைய தன்மை தான் இவரை இளமை காலம் தொட்டே அவருடைய எண்ணத்துல வளர்ச்சி ஏற்படுத்தி அவரை வழி நடத்தி சில கெடுதலான கிரகங்கள், சில கெடுதலான திசைகள் ஆரம்ப காலத்திலே நடந்த போது கூட இவரை வளர்த்து கொண்டு வருதுன்னா அதுக்கு காரணம் இந்த மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய இந்த இடம் அந்த சிரலக்னத்துக்கு பாதகத்தன்மை பெற்று அந்த பாதகத்தன்மை விலகிவிட்ட நிலையில இந்த ராகு அமர்ந்து யோகம் கொடுத்ததுதான் முக்கியமான காரணம். சுபகிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலனை விட இந்த ராகு கேது கொடுக்கக்கூடிய பலன் தான் மிக முக்கியமான பலன்கள் ஒரு ஜாதகத்துல.
சுபகிரகம் கூட கொடுக்கும் அல்லது ஏமாத்திடும். ஆனால் ராகு கேதுகள் கொடுக்கணும்னு முயற்சி கொடுக்கணும்னு ஒரு அமைப்பில் உட்காந்துட்டாங்கன்னா அவங்க தான் கொடுக்கக்கூடிய யோகத்தை யாரும் கெடுக்க முடியாது. ஆக பாதகஸ்தானம் என்று பார்க்கிற பொழுது ரிஷப லக்னத்தை பெற்ற இந்த அன்பருக்கு பாதகஸ்தானத்தில் ராகு இருந்து அந்த ராகு ஒன்பதாம் இடத்தினுடைய பாக்கியஸ்தானத்தினுடைய பாதகத்தன்மை குறைத்தது மட்டும் அல்லாமல் அந்த ராகுவை நான்கு கிரகம் பார்த்ததும் ஒரு யோகம். ராகு ஒரு வகையில் தனக்காரகர். குரு எப்படி தனக்காரகரோ அந்த வகையில ராகுவும் தனக்காரகர் தான். இந்த ராகு பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து நான்கு கிரகங்கள், முக்கியமான கிரகங்கள் சந்திரன், செவ்வாய், புதன், கேது பார்த்த நிலையில இந்த ராகு பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு இவரை தொழில் வகையில் மிக முக்கியமான இடத்துக்கு கொண்டு வந்து வளர்த்து விட்டு இருக்கிறது என்றால் இந்த லக்ன அடிப்படையில் செய்த புண்ணிய வசமே தான் காரணம். நன்றி, வணக்கம்.